முஹம்மடியன் கோட் என்று, அதாவது முஹம்மடியன் சட்டக்கோவை என்று. அந்த சட்டக்கோவையானது எங்களுடைய மதத்தோடு ஒட்டிய விடயம் அல்ல. அதில் சில
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா இதை கொண்டு வரும் பொழுது முஸ்லிம் பெண்கள் பதினைஞ்சு வயதுக்கு கீழேயும் அவர்கள் திருமணம் செய்ய நிர்பந்திக்கப்படுகிறார்கள் என்ற அடிப்படையில தான் அந்த
அதை விளங்காமல் தான் அர்ஜுனா எம்பி அர்ச்சுனா ராமநாதன் அன்று எட்டு வயசு வரையும் கூட வந்து விட்டார். எட்டு வயசு ஒரு பிள்ளையை ஐம்பது வயசு ஒரு மகன் கல்யாணம் முடித்துக் கொண்டு போவது எப்படி தாங்க முடியும், எப்படி பொறுக்க முடியும்? இப்ப தாய் திடீர்னு இறந்து விட்டார், அங்கே மூணு நாலு பிள்ளைகள் இருக்கின்றார்கள், அவர்களை பராமரிக்க ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு ஒரு துணை தேவை. இந்த கட்டத்துல பதினாலு பதினஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு முடிச்சு கொடுத்திருக்காங்க. இப்ப அடுத்ததாக அர்ச்சுனா ராம் அவரும் இது சம்பந்தமாக இப்படி இது சம்பந்தமாக இவர் திடீர்னு தான் கேள்விப்பட்டிருப்பார், ஏதோ உலக மகளிர் தினம்
கூகுள் அறிவாளி தானே, கூகுளே அடிச்சிருப்பார்.
இதில் கை வைக்க முடியாது, இது முஸ்லீம்களில் இது இறைவனால் கொடுக்கப்பட்ட சட்டம். ஐயோ, இறைவனால் கொடுக்கப்பட்ட சட்டம் இல்ல ராசா. இது முஸ்லீம் சமூகம் இதுவரை இந்த சட்டம் திருத்த சம்பந்தமாக காத்திரமான நடவடிக்கை எடுக்காததே வெளியார் தலையிடுவதற்கான காரணம் ஒன்று.
நாங்கள் ரெண்டு சமூகங்களுமே கிட்டத்தட்ட ரத்தமும் சதையுமாக மிக மோசமான அழிவுகளை சந்திச்சிருக்கிறோம்.
ஹிஸ்புல்லாவை அவர் செய்த வேலை அது பிழை. அதாவது தமிழர்களின் ஒரு அடக்கத்தலத்தை கைப்பற்றி அதிலே ஒரு சூப்பர் மார்க்கெட் கட்டியதாக அர்ஜுனா அவர்கள் அன்னைக்கு பார்த்திருப்பீர்கள் நீங்க. அவரும் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக பேசும் பொழுது எல்லா சிங்கள எம்பிக்களும் அமைச்சர்களும் ஒருவரின் முகத்தை ஒருவர் பார்த்து சிரிக்கின்றார்கள், தன்னைத்தானே தாழ்த்திக் கொண்டார்.
நாங்கள் அர்ஜுனாவை ஊசி அர்ஜுனா என்று விமர்சித்து கொண்டிருந்த பொழுது அப்படி பாவிக்க வேண்டாம், அதற்கான கௌரவத்தை கொடுக்க சொல்லி கேட்டதுல நீங்களும் ஒருவர்.
Of course, of course, of course. <laughs>